நாம போற பஸ்ல இருக்கிற டிரைவர் பேயா இருந்தா எப்படி இருக்கும்? பஸ் ஓட்டுற டிரைவர் பேயோட கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். குழந்தைங்களோட ஸ்கூல் பஸ் போய்கிட்டு இருக்கு. குழந்தைகள்லாம் பேசிக்கிட்டே வந்ததுனால எதையுமே கவனிக்கல. அந்த பஸ் பின்னாடியே ஒரு பெரிய கை பின்னாடியே வந்துச்சு. அது அந்த பஸ்ஸ நிப்பாட்டுச்சு. பஸ்ஸும் நின்னுச்சு. குழந்தைகள்லாம் பேசிக்கிட்டே வந்ததுனால எதையுமே கவனிக்கல. டிரைவரும் இறங்கி போனாரு. கொஞ்ச நேரத்துல பஸ் நகலுது. டிரைவர் இங்க ரத்த வெள்ளத்துல கிடக்காரு. இப்போ வேற ஒருத்தன் பஸ்ஸ ஓட்டிக்கிட்டு போறான். அவன் மனுஷன் கிடையாது. இப்போ டிரைவர் போய் மரத்து மேல உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருக்கிறான். இன்னொரு பஸ் வந்துகிட்டு இருக்கு. அந்த டிரைவர் போன் பேசுறதுக்காக கீழே இறங்குறாரு. அப்ப இவன் பஸ்ஸுக்குள்ள ஏறி ஓட்ட ஆரம்பிக்கிறான். அப்ப ஒருத்தரு, நீங்க யாரு, வேற ஒருத்தர்ல பஸ்ஸ ஓட்டிட்டு வந்தாருன்னு கேக்குறாரு.
அவருக்கு உடம்பு முடியல, அதனால தான் என்னை அனுப்பி விட்டாரு. எனக்கு பஸ் ஓட்ட தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாரும் ஓகே சொல்ல பஸ்ஸும் போய்கிட்டே இருக்கு. ஆனா வேற ஒரு மர்மமான பாதையில போகுது. எல்லாரும் கொஞ்சம் பயப்படுறாங்க. பஸ் நகண்டுகிட்டே இருக்கு. எல்லாரும் டிரைவர் கிட்ட என்ன ஆச்சுன்னு கேக்குறதுக்காக அவரை கூப்பிட பாக்குறாங்க. ஆனா டிரைவர் இல்ல. பின்னாடி திரும்பி பார்த்தா டிரைவர் பேய் பறந்து வந்துகிட்டு இருக்கிறான். இத பார்த்த எல்லாரும் பயப்படுறாங்க. இப்போ ஊரோட எல்லையில ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த இடத்துல அவன் விஸ்வரூபம் எடுத்து பஸ்ஸோட மக்களையும் சேர்த்து முழுங்குறான். இப்போ எல்லா மக்களும் அவனோட வயித்துக்குள்ள கிடக்காங்க. அப்போ ஒரு பெரிய எலி அவனை தாக்குறதுக்காக ஓடி வந்துச்சு. கோபமான டிரைவர் பேய் அந்த எலிய அடிச்சு விரட்டிடுறான்.
ஆனா அது திரும்ப எழுந்து நின்னுச்சு. என்னன்னு பார்த்தா வந்திருக்கிறது பிள்ளையாரு. இப்போ பிள்ளையார் டிரைவர் பேய அடிக்க அவன் கீழே விழுறான். பிள்ளையார் டிரைவரோட வயிற்றுலயே ஏறி மித்திக்கிறாரு. அவை சாப்பிட்ட மனுஷங்க எல்லாரும் வெளியில வந்தாங்க.
இந்த ஊரை விட்டு ஓடிரு, இல்லைன்னா உன்னை சும்மா விட மாட்டேன்.